ஹாய் மக்களே, welcome to my channel Sri Life and Vlogs. நம்ம சேனல் நம்ம நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய தேர் திருவிழா தான் காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். எங்கள் ஊரில் வைகாசி தேர் திருவிழா ரொம்பவே பிரம்மாண்டமாக நடக்கும். arthanareeswarar தேரை வடம் பிடிச்சு இழுப்பாங்க மூணு நாளைக்கு. ஸோ அதை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நான் பஸ்ஸில் தான் போகிறேன். டேடிக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்றனால நாங்கள் பஸ்ஸில் கிளம்பிட்டோம். நானும் அம்மாவும் டவுன் பஸ்லேயே போயிட்டோம். இங்கே பஸ் ஸ்டாண்ட் வந்ததும் பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் நிறைய தூரி போட்டிருப்பாங்க. ஜெயிண்ட் வீல்லாம் ரொம்ப பெருசாக போட்டிருப்பாங்க. இங்கே பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய தூரியெல்லாம் வச்சுருப்பாங்க. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா அங்கே குட்டீஸ்க்கான தூரியெல்லாம் இருக்கும். இங்கே வழியில் பார்த்திங்கன்னா நிறைய குட்டி குட்டி கடை போட்டிருந்தாங்க. உப்பு ஜாடி, அப்புறமேட்டு பீங்கானில் பிளேட்ஸு, இந்த மாதிரி ஃப்ளவர் பாட்ஸு நிறையா இருந்தது. அது எல்லாமே ரேட் கேட்டோம். வேணும்னா வரும்போது வாங்கிக்கலாம், இல்லைனா உள்ளார கம்மியாக இருந்ததுன்னா அங்கேயே வாங்கிக்கலான்றதுக்காக ரேட் மட்டும் கேட்டுட்டு வந்துட்டோம். இங்கே நான் சொன்னேன் இல்லையா, குட்டீஸ்க்கெல்லாம் தூரி போட்டிருப்பாங்கன்னு. ஸோ அதுதான் இந்த இடம். குட்டீஸ்க்கெல்லாம் தூரி இங்கே தான் இருக்கும். குட்டி ஜெயிண்ட் வீலு, அப்புறம் இந்த காரு, பஸ் அந்த மாதிரி எல்லாம் குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா, குட்டீஸ் உட்கார வச்சு ஓட்டுறதுக்காக. அப்புறம் இது ட்ராகனு, நிறையா டேட்டூ ஷாப்பு, இந்த மாதிரி எல்லாம் நிறையா இருக்குங்க. அங்கே பார்த்தீங்களா தூரத்தில் தெரியுது, இதுதான் தேர், அர்த்தநாரீஸ்வரருடைய தேர். இந்த தேரை தான் பார்க்குறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். அப்படியே கூட்டத்தில் எப்படியோ ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் வந்துட்டேன். ரொம்ப தூரத்துலேருந்தே கூட்டமாக தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய பேர் வந்து வந்து சுவாமி கும்பிட்டு போவாங்க. தேங்காய் பழமும் சுவாமி கிட்ட மாற்றிக்க முடியும். கீழேருந்து நம்ம மேலே சுவாமிக்கிட்டே ரதத்தில் தேங்காய் பழம் மாற்றிக்கலாம். நான் இப்போ காட்டுறது எல்லாமே தேரில் சுவாமியை குட்டி குட்டியாக செதுக்கி இருப்பாங்க ஒரு ஒரு வடிவத்தில். ஸோ அதை தான் நான் இப்போ உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். ரொம்பவே மைன்யூட்டாக சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பண்ண தேர். இவ்வளோ கூட்டத்துலேயும் அங்கே ஒரு பாட்டி உப்பு மிளகு ட்ரேயில் வச்சு வித்துட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட ஒரு உப்பு மிளகு வாங்கி சுவாமிக்கு போட்டுட்டு, ரொம்ப கிட்ட போக முடியலனாலும் ஓரளவுக்கு கிட்ட போய் சாமியை கும்பிட்டு தொட்டு கும்பிட்டு தேரை கற்பூரமும் வச்சு கும்பிட்டு திருநீர் வாங்கிட்டு வெளியே எப்படியோ ஒன்று வந்துட்டேன். நீங்களே பார்க்குறீங்க இல்லைங்க எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி தான் வருஷம் வருஷம் கூட்டம் இருக்கும். கூட்டம் குறையவே குறையாது. இப்போ ரதத்தை நிறுத்தி இருக்கிறப்போவே இவ்வளோ கூட்டம் இருக்குது. இன்னும் ரதம் பிடிச்சி சுவாமி தேரை இழுக்கும்போது அவ்வளோ கூட்டம் இருக்குங்க. ஜே ஜேன்னு ஃபுல்லாகவே இருக்கும். கொஞ்சம் கூட நகர முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். இப்போ ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல, ரதம் நின்றுட்டு இருக்கனால நிற்கிற இடத்துலயே வந்து சுவாமி கும்பிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் then share பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நியூ வீடியோவில் பார்க்கலாம். Until then it's bye from Sri.